வணக்கம். ஐம்பத்தஞ்சு வருஷமாக அரசியலில் இருந்தால் கூட அறம் சார்ந்து வாழ முடியுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் ஐயா தமிழருவி மணியன். அவரின் தலைமையின் கீழ் இயங்கும் காமராஜர் மக்கள் கட்சியில் மாநில பொறுப்பில் இருக்கிறேன்னா நான் மீனா ஞானசேகரன். இன்றைக்கி வந்து எங்கள் கட்சியை பற்றியோ கொடியை பற்றியோ இந்த கொள்கையை பற்றியோ பெருசாக எதுவும் நான் பேச போகிறதில்ல. ஒரு நடுத்தர வர்க்கத்து பெண்மணியான நான், நாங்கள் அன்றாடம் என்னென்ன அவலங்களை சந்திக்கிறோங்கிறது தான் உங்கள்கிட்ட பதிவு தான் இது. முதல்ல அவங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல்ல அவங்க நிறைய தேர்தல் வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க. அதில் ஒருத்தர் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் முடிச்சிட்டேங்கிறாரு, இன்னொருத்தர் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் முடித்தார். எது முடித்தாங்கன்னே இன்ன வரைக்கும் தெரியலை. ஆனால் பெண்களை ரொம்ப கவர்ந்த வாக்குறுதி என்னன்னா, அந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் ஐநூற்றி சொச்சம் வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அதில் ரொம்ப பெண்களை கவர்ந்த வாக்குறுதி வந்து இந்த மின் கட்டணத்தை மாதம் மாதம் கணக்கிட்டு வாங்கிடுவோம், நாங்கள் கணக்கு போட்டு வாங்கிடுவோம். இது மாதிரி வாங்குறதுனால மின் சுமை நடுத்தர வ வர்க்கத்து மக்களுக்கு ரொம்ப குறையும், ஒரு ஒரு குடும்பத்துக்கும் வருஷத்துக்கு ஒரு ஆறாயிரம் ரூபா மிச்சம் ஆகும்லாம் சொன்னாங்க. இது ரொம்ப அட்ராக்டிவ் வாக்குறுதியாக இருந்துச்சு. இதை நம்பி நிறைய பேர் ஓட்டு போட்டோம். ஆனால் இதுவரை அது நிறைவேற்றப்படவில்லை. இன்னும் கட்டணத்தை உயர்த்தி மிக குருவி தலையில பணங்காய வைக்கிற மாதிரி ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு மிகப்பெரிய நிதி சுமையை ஏற்படுத்தி இருக்கு இந்த அரசுங்கிறத நான் சொல்லியே ஆகணும். ரெண்டாவது, இந்த பெண்கள் பாதுகாப்பெல்லாம் இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லவே வேண்டாம். ஒரு பெண்ணாக நம்ம பெண் பிள்ளைங்களை வெளியில் அனுப்புறதுக்கு எவ்வளோ பயப்படுறோன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பெண் பிள்ளை அல்ல, நம்ம மூணு வயசு பிள்ளைய கூட அனுப்புறதுக்கு பயமாக இருக்கிறது இந்த காலத்தில். இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், எல்லாருமே அரை மயக்கத்தில் போதை மாநிலமாக மாறிடுச்சு இது. அத்தனை பேரும் அரை மயக்கத்தில் சுற்றுறாங்க. முந்தி சொல்லுவாங்க வேங்கை போல் நடந்தான் தமிழன்னு, இப்போ எல்லாம் வேட்டி இல்லாமல் தான் நடந்துக்கிட்டு இருக்கான் ரோட்டில் தமிழன். அப்படி ஒரு மோசமான நிலைக்கு இது இருக்குது இப்போ தமிழகம். என்ன த கள்ளச்சாராய சாவும் அதிகரிச்சிருச்சு. கேட்டால் மெத்தனால் எத்தனால் கள்ள சாராயம் நல்ல சாராயம் மெத்தனால் எத்தனால் எதனால் இருந்தால் என்ன, போன உயிர் திரும்ப வராது, இழந்து போன இளைஞர்களின் ஆரோக்கியம் திரும்ப வரவே வராது. இதுக்காக ஒன்றும் இந்த ஆட்சியை நம்ம தேர்ந்தெடுக்கலை. மற்றபடி கடன் சுமை, வீட்டில் தான் கடன் வாங்கி ஏதோ குடும்பத்தை சாம சாமான் நடத்துகிறோன்னா எண்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் பத்திரங்களை போட்டு அரசாங்கம் கடன் வாங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம தமிழகம் தான் ஃபஸ்ட்டில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வீட்டில் தான் இந்த நிலைமைன்னா ஸ்டேட்டுக்கும் இந்த நிலைமைன்னா என்ன பண்ணுறது? எப்படி சுற்றி வளைச்சி இந்த கடன் சுமை சாதாரண பெண்கள் மக்களான குடும் நம்ம தலையில தான் வந்து சேருங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதனால தான் இந்த மாதிரி செய்திகள்லாம் நம்ம மனதை ரொம்ப உறுத்துது. அதோட ஸ்கூல், இந்த ஸ்கூல் இந்த போதை கலாச்சாரம் கல்லூரி வரைக்கும் வந்துச்சு, இப்போ பள்ளிகளுக்கு பரவிடுச்சு. இன்னும் ஆரம்ப பள்ளிகளுக்கு பரவாமல் இருக்கணும்னு ஆண்டவனை தான் நம்ம வேண்டிக்கணும் இதுக்கு.
இப்போ கல்லூரிக்கு கல்விக்கு என்ன செஞ்சிருக்குன்னா கல்வி கடனை ரத்து செய்கிறேன்னு சொன்னாங்க. ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம் மூணு வருஷமா, இது வரைக்கும் ரத்து செய்யப்படவில்லை கல்வி கடன். லேப்டாப்பு கொடுக்குற கொடுத்த லேப்டாப்பை நிறுத்திட்டாங்க. முப்பதாயிரம் ரூபா கொடுத்து நடுத்தர வர்க்கத்துக்கெல்லாம் லேப்டாப்பை வாங்கி தர முடியலை நம்மளால். இன்னும் நிறைய அவலம். இந்த வேதனைக்கெல்லாம் முத்தாய்ப்பாக என்ன விளங்குச்சுன்னு சொன்னால், ஒரு மூத்த காங்கிரஸ் தலைவர் அவர் சொல்கிறாரு, இப்போ நடக்கிறது காமராஜர் ஆட்சி நடக்குதுன்னு. இதை விட கொடுமை என்ன இருக்க முடியும்னு நீங்களே சொல்லுங்க. காமராஜர் வந்து கர்ம வீரர், இவர்கள்லாம் கமிஷன் வீரர். காமராஜரோடு ஒப்பிடலாமா? இது வேதனையின் உச்சக்கட்டம். எங்களுக்கு எதுவும் தராட்டி கூட பரவாயில்ல, காமராஜரோட ஒப்பிடாம இருக்கணும். காமராஜர் என்ன பண்ணாரு? அவர் கட்டிய அணைக்கட்டில் தான் இன்ன வரைக்கும் நம்ம தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம். அவர் செய்த தொழில் புரட்சியை சொல்லி தான் இன்ன வரைக்கும் மார்த்தட்டிகிட்டு இருக்கோம். அவர் போட்ட சோத்துல தான் இன்னும் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அவரை போய் காமராஜரோட ஒப்பிடுறதுங்கிறது, காமராஜர் மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் இதை கண்டித்து ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். இன்னும் நிறைய சொல்லலாம். பால் விலை, பால் பொருள்களோட விலை ஏறிடுச்சு, விலைவாசி ஏற்றம், சொத்து வரி, வாட் நாட்டுங்கிற மாதிரி எல்லா துறையிலையும் எல்லாமே ஏற்றம் தான் கண்டு இருக்கு. இவ்வளவு இருக்கிறத விட்டுட்டு இப்போ இது சொல்லாட்சி கிடையாது செயலாட்சிங்கிறாரு. இது எந்த அளவுக்கு இது நியாயங்கிறத நம்மள தான் நாம தான் முடிவு செஞ்சுக்கணும். அரசியல்வாதிகள் வந்து கரப்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. வாக்காளர்களாகிய நாம தான் கரப்ட் ஆயிட்டோம்னு நினைக்கிறோம். நம்ம கா காசுக்கு சில்லறைக்கு ஆசைப்பட்டு கல்லறைக்கு வழி தேடி கொண்டது நாம தான் நான் சொல்லுவேன் எப்பவுமே. நேர்மையான அரசியல்வாதிகள் எங்கே இருக்காங்க? ஆனால் ஐம்பத்தைந்து வருடமாக இந்த அரசியலில் இருந்தால் கூட அறம் சார்ந்து வாழ முடியும்னு எடுத்துக்காட்டாக வாழ்கிற ஒரே தலைவர் காமராஜர் மக்கள் கட்சியின் தலைவர் திரு தமிழருவி மணியன் தான். அவர் தலைமையின் கீழ் இயங்குவதே நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். இந்த நிலை மாற எங்களோடு சேர்ந்து காமராஜர் மக்கள் கட்சிக்கு பெண்கள் எல்லாம் நல்ல ஆதரவு தரணும். உங்களுடைய சிறு ஆதரவு கூட நம் மிகப்பெரிய அளவில் பங்களிக்கும். நம்ம எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காகவாவது அது பயன்படும். காமராஜர் மக்கள் கட்சியில் இணைந்து செயல்படுவோம் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.